சார் பேசலாம் சார். ஓப்பன் மைக் கொஞ்சம் டவுன் பண்ணுங்க.
எதுனா
இந்தியா கிளிட் சக்தி இறக்குங்க மைக்கு. போலாம் சார், போலாம் சார்.
madhan bob uncle வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் நான் பார்த்துட்ருக்கேன். என்னுடைய ரிலேட்டிவ். இப்படி ஒரு கோலத்தில் இப்படி ஒரு இன்றைக்கி வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்டு நிறைய சந்தோஷமான தருணங்கள் தான் அவரை நான் பார்த்துருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே ஒரு சிரிப்பு, அவருக்கே உண்டான அந்த ஒரு சிக்னேச்சர், அந்த சிரிப்போடு தான் இயல்புலேயே இருப்பார். வெறும் திரையில் மட்டும் இல்லை, திரையில் எப்படி அவருடைய அந்த சிக்னேச்சர் ஸ்மைல் நம்ம எல்லாருக்குமே பிடிக்குமோ அந்த அப்படி ஒரு காந்த சக்தி அவருக்கு உண்டு. அது அவர் இயல்பு வாழ்க்கையிலையுமே அவர் அப்படி தான் இருந்திருக்காரு. அவர் மீட் பண்ணும் போதெல்லாம் நிறைய சந்தோஷமான தருணங்கள், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே பேசக்கூடிய, ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நபர் அவர். ஸோ அவருடைய இழப்புன்றது நிச்சயமாக சினிமா துறைக்கு ஒரு பெரிய இழப்பு தான். அதே மாதிரி க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய இழப்பு இது. அவங்களுடைய மகன் அர்ஷித் அவர்களுக்கும் சரி, அவங்களுடைய மகள் ஜனனி, அவங்க ரெண்டு பேருமே என்னுடைய மியூசிக்கில் பாடியிருக்காங்க, சாங்ஸ்லாம் பாடியிருக்காங்க. ஸோ ரொம்ப வருஷமாகவே தெரியும், ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவாகவே வந்து நல்லா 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 தெரியும். என்னுடைய heartfelt condolences to the family and friends. நன்றி.
எடுத்து போகலாம்.
கொஞ்சம் இப்படி வைங்க, நான் என் வாய்ஸ் கேட்கும், கவலைப்படாது. இது நாடக வாய்ஸ்.
போகலாம் சார்.
வணக்கம். நாடக உலகத்து நட்புங்கிறது அழிக்க முடியாத ஒரு நட்பு. அதுதான் எனக்கும் madhan bob அவர்களுக்கும் உள்ள நட்பு. உங்களுக்கெல்லாம் அவரை மதன் பாபுன்னு தெரியும். எனக்கு இன்னி வரைக்கும் அவர் கிட்டு தான். அவரும் அவர் தம்பி பாபுவும் எங்கள் நாடக குழுவில் மியூசிக் டைரக்டர்ஸாக வந்து சேர்ந்தது 1975. ஸோ இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் நட்பு 50 வருஷம் தாக்கு பிடிச்ச ஒரு நட்பு. என் கூடவே ட்ராவல் பண்ணியிருக்கான் நாடக உலகத்தில். எங்கள் யுஏஏ குரூப்புக்கு 20 வருஷம் எங்களுக்கு மியூசிக் போட்டிருக்கான். அதுக்கப்புறம் அவன் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த உடனே தான் மியூசிக்கெல்லாம் ட்ராமாவில் ரெக்கார்டட் மியூசிக்னு வந்தப்புறம் தான் எங்களுக்கு வாசிக்கிறதை நிறுத்தினான். ஆனால் இன்னி வரைக்கும் எனக்கு ஒரு இளைய சகோதரராக தான் இருந்திருக்கான். போன வருஷம் கூட என் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வந்திருந்தான். உடம்பு முடியல, but he had a glorious life. எனக்கு இன்னொரு பெரிய பெருமை என்னென்னா, நீங்களாம் ஒரு மதன்னா உங்களுக்கு என்ன தெரியும்னா, அந்த சிரிக்கிறது தான் தெரியும். அதுதான் ஒரு ஃபேமஸ் ஆனது. அதை முதல் முதல்ல பண்ணது எங்கள் நாடகத்தில். ரொம்ப படிச்சிட்டேன் சார், நாங்கள் ஒரு நாடகம் போட்டோம். அப்போ அந்த ஒத்திகை நடத்திட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன பிட்டை மியூசிக்குக்காக வந்தான், இதை பண்ணி காமிச்சானுங்க. நான் சொன்னேன், கிட்டு ரொம்ப நல்லா இருக்குது இது, இதை ட்ராமாவில் சீனாக சேர்த்துக்கலாமான்னு. ஹே என்ன மகேன், என்னை வாடா போடான்னு தான் கூப்பிடுவான், கடைசி வரைக்கும் அப்படி தான் கூப்பிடுவான். இது வந்து சேராதே கதையோட, நீ ஏன்டா கவலைப்படுற, நான் சேர்த்துக்கிறேன் கதையோடன்னு சொல்லி ஆர்கெஸ்ட்ரா பிட்லேருந்து வாசிச்சுட்டு அப்படியே மேலே ஏறி வந்து நாடகத்தில் இந்த சிரிக்கிற சீன் ஒன்று பண்ணுவான் எங்களுக்கு.
அது அப்போ அந்த நாடகத்துக்கு ஒரு பெரிய ஹைலைட்டாக இருந்தது. அது அப்படியே டிவி சீரியலில் நான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்படியே பாலச்சந்தர் சார்கிட்ட போய் அவர் சினிமாவில் அதுதான் அவனுடைய ட்ரேட்மார்க். அது அவன் ட்ரேட்மார்க்னு சொல்லும்போது அவன் வாழ்க்கையும் அப்படி தான், எதையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். Very jolly fellow. எங்கள் நாடகத்துக்கு அவன் மியூசிக் வாசிக்கும் போது யாராவது நாடகத்தில் தப்பு பண்ணால் முதல்ல காமிச்சு கொடுக்குறது அவன் தான். அவ்வளோ விழுந்து வந்து சிரிப்பான். A man who loved laughter and music. எனக்கு ஒரு டெஃபினட்டாக என் தம்பி கூட என்கிட்ட இவ்வளோ பாசமாக இருந்திருப்பானான்னு சொல்ல முடியாது. அவ்வளோ எனக்கு சப்போர்ட்டாக இருந்தான். அந்த காலத்து ஒரு ரொம்ப ஒரு டஃப் ஃபெலோ. இப்போ தான் நீங்கள் அவனை ஒல்லியாக பார்க்குறீங்க, சாலிடாக இருப்பான். அப்போ ஏதாவது சர்ச்சை கிர்ச்சானா முதல்ல இறங்க அடிக்க போயிடுவான். அந்த மாதிரி ஒரு பிரேவ் ஃபெலோ. எங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபாரின் ட்ரிப் வந்தது எங்களோட அமெரிக்காவுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் போனது கிட்டு எல்லாம் எங்களோட வந்திருக்கான். எத்தனையோ பசுமையான நினைவுகள். இப்போ வந்து அவன் இறந்துட்டானோன்னு எனக்கு அவரை பார்க்கும்போது பெருசாக அழுகையெல்லாம் வரல. அவனோட இருந்த சுகமான அந்த நாட்கள் ஞாபகம் வருது. அவங்க மனைவி கூட அதுதான் சொன்னாங்க. எங்கள் கூட பேசும்போதெல்லாம் அவர் சொல்கிறதே அது ஒன்று தான். நான் யூஏயோட மகேனோட வைஜிபியோட இருந்த அந்த காலங்கள் தான் கவலையிலேயே மறந்து இருந்த அற்புதமான காலங்கள் தான். ஸோ அவ்வளோ கவலை இல்லாத ஒரு மனிதனாக இருந்தவன் கண்டிப்பாக இறைவன் அடி போய் சேருவார். ஒரு ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். எங்களால் அவனை மறக்க முடியாது. எஸ்பெஷலி என் ஒய்ஃப்க்கெல்லாம் வந்து ஒரு பிரதர் மாதிரி இருந்தான் அவன். அவளை அன்னபூர்ணின்னு கூப்பிடுவான். ரிஹர்சல்ஸுக்கு லேட்டாக வருவான் எப்போதும். லேட்டாக வந்தால் நான் திட்டுவேன். நான் திருட்டு தினமாக உள்ளே போய் கிச்சனில் அவ கூட உட்காந்து சாப்பிட்டு வந்துடுவான். ஸோ அந்த உரிமையோடு இருந்த ஒரு கிட்டு உங்களுக்கெல்லாம் madhan bob நம்மிடையே இல்லை. அந்த சிரிப்பு இனிமேல் அவன் அந்த மாதிரி யாரும் பண்ண முடியாது. அதை நினைவு வைத்துக் கொள்வோம். அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும்.
அதே மாதிரி பிரியமான தோழி, இன்னும் சொல்லப்போனால் உன்னை நினைத்துன்னு நான் ஒரு படம் பண்ணியிருந்தேன் சூர்யா வச்சு. அதுலேயும் இவரையும் சித்ரா லட்சுமணன் சாரை வச்சு 2 காமெடி சீன் எடுத்தேன். அது ஃபுட்டேஜில் போயிடுச்சு அந்த சீனு. அதுவும் வந்திருந்தால் இன்னும் அவருக்கு ரொம்ப புகழ் சேர்த்துருக்கும். எனக்கு ரொம்ப சிலர் தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நெருங்கி பழகுவேன், பேசுவேன். அந்த மாதிரி ரொம்ப ஃப்ராங்காக பேசக்கூடிய சில நடிகர்களில் வந்து மதன் மோகன் சாரும் ஒருத்தர். இவருடைய மறைவு வந்து உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய ஒரு துக்கத்தை தருது. அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் கலைத்துறைக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
திரைத்துறையில் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக ஒரு நல்ல இசைக்கலைஞராகவும் நாடக நடிகராகவும் திரைத்துறையின் நகைச்சுவை நடிகராகவும் இப்படி பல்வேறு பரிமாணங்களில் பிரகாசித்தவர் பெருமதிப்பிற்குரிய மதன் பாபு அவர்கள். அவர் இன்றைக்கு உடல் நலம் குன்றிய நிலையில் நம்மிடமிருந்து விடைபெற்றிருக்கிறார். பெருமதிப்பிற்குரிய மதன் பாபு அவர்கள் சென்னை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் ஆகியோரின் பிறந்த நாள் விழாக்களுக்கு நாங்கள் அழைக்கிற போதெல்லாம் வருகை தந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்று கருத்துக்களை வழங்கி சிறப்பித்திருக்கிறார். அந்த வகையில் பல்வேறு வகைகளில் திரைத்துறையில் பிரகாசித்த பெருமதிப்பிற்குரிய மதன் பாபு அவர்களின் இழப்பு என்பது ஈடு செய்ய இயலாத ஒன்று. அவரை பிரிந்து வாடும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கே போட்டால் தான் ஆடியோ பிக்கப் ஆகும். நல்லா மறைச்சிடுறேன், எரிக்கல மறைச்சிடுறேன். சைடில் இறங்கி என்ன சைடில் வந்துரு.
திரையுலகில் தொடரும் இழப்புகள் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் இந்த ஆண்டில் வந்து நிறைய திரையுலகை சார்ந்த எனக்கு நான் பழகிய நிறைய நண்பர்களை இழந்துட்டேன்.
எதுக்கும் மறைக்காதடா, இங்கே வாங்கி போடுறா, அந்த பக்கம் போடுறா. ஆ அப்படி.
நேற்றைய செய்தி கேட்டோன்னே இன்னும் ரொம்ப வருத்தமாக போச்சு. ஏன்னா மதன் பாபு அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக பழக்கம். அவரோடு இணைந்து நடிச்சிருக்கேன். நடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவரோட பழகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் எல்லாருக்கும் பிடிக்கும். காரணம், ஒவ்வொரு வார்த்தைக்கும் சிரித்து சிரித்து தான் பேசுவார். எவ்வளவு நம்ம மன வருத்தத்தோடு அவர்கிட்ட போய் பேசும்பொழுது, அந்த சிரிப்போடு அவர் பேசும்பொழுது நம்மளுடைய மன வருத்தமெல்லாம் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை, மனித நேயமுள்ள ஒரு மனிதரை நாம் இன்றைக்கி இந்த திரையுலகம் மட்டுமல்ல, பொதுவாக வந்து அந்த குடும்பத்தாருக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விநியோகஸ்தர்கள் மற்றும் கலைத்துறை சார்ந்த அத்தனை பேருக்குமே என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன்.